Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்மீகத்துக்கு மிகவும் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று மே மாதம் 12ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் முதல் மாதமான சித்திரையுடைய 29ஆம் தேதி. கிழமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இன்னைக்கு ரொம்பவே முழுசாக சக்தி நிறைந்த நாளாக வந்திருக்கு. அப்படி என்னடா திங்கக்கிழமை ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பௌர்ணமியானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி சித்திர மாதத்தில் நிறைந்து வந்திருக்கக்கூடிய சித்திர பௌர்ணமி. இன்று பௌர்ணமியானது சித்திர நட்சத்திரத்தில் சேர்ந்து வந்திருக்கு. அதை விட சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படக்கூடிய சோமவார நாளில் இன்று பௌர்ணமி வந்திருக்கு. அதனால் இன்றைய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். இன்றைய இந்த சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இரவுக்குள்ள வீட்டுக்குள்ள தீப வழிபாடு நாம் செய்யணும். ஒவ்வொருவருமே இந்த தீப வழிபாடு செய்யணும். இந்த தீப வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த தீப வழிபாடு செய்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தீப வழிபாடு செய்து பலன் பெறுங்க. இந்த தீப வழிபாடு செய்யறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் விதி மாறும். கண்டிப்பாக இந்த தீப வழிபாடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. பௌர்ணமிங்கிறது பிரபஞ்சத்தில் நிலவு முழுசாக தெரியக்கூடிய ஒரு நாள். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்பானது கொண்டிருக்கும். அதுபோல் சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். மற்ற பௌர்ணமிகளுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பௌர்ணமியே சித்திர பௌர்ணமி தான். சித்திர மாதத்தில் சூரியன் மேச ராசியில பயணம் செய்வார். இதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமியாக கருதப்படுது. முதல் பௌர்ணமி முற்றிலும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அந்த பௌர்ணமிக்கேற்ப இன்றைய நாள் தீப வழிபாடு செய்யணும். தீப வழிபாடுங்கிறது பொதுவாக காலங்காலமாகவே இருக்கு. தீபம் ஏற்றும் போது அந்த இடமே வெளிச்சத்துக்கு உள்ளாகும். அதில் ஒரு பாசிட்டிவ் வைப் உண்டாகும். அதனால தான் எல்லா நாட்கள்லையுமே தீப வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக தொன்று தொட்டு இருந்து வருது. அந்த வகையில் இன்று சித்ரா பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி.
இன்றைய பௌர்ணமியில் நிலவுடைய வெளிச்சத்தில் தீப வழிபாடு இந்த முறையில் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் விதிங்கிறது மாறும். அந்த விதிங்கிறது மாறுவதற்கு எப்படி தீப வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இன்று இதை செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். சரி வாங்க, எப்படி பண்ணுங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவங்க, பல முயற்சிகளை மேற்கொள்பவர்கள்லாம் இந்த வழிபாடு செய்யுங்க. உங்கள் முயற்சிகள் வெற்றியடைந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக மாறும். அப்படி முயற்சிகள் செய்யக்கூடிய உங்களுக்கு வெற்றி அடைவதற்கு ஒவ்வொரு முறையும் பல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும். ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று ஒரு நாள் மட்டும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டால் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஒன்று விடாமல் வெற்றியடையோ. இது சர்ம சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட தீப வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், என்ன வழிபாடுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் செய்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இனி ஒரு வருடத்துக்கு வெற்றியாக்கிக்குங்க. வருடத்தில் முதல் மாதமான இந்த சித்திர மாதத்தில் சித்திர நட்சத்திர நாளான இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி, சித்திர பூர்ணிமா என்று அழைக்கப்படும். இந்த சித்ரா பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷகாரமான பௌர்ணமியாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக சித்தர்களை வழிபடுவதற்கும் சித்திர குப்தரை வழிபடுவதற்கும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் இன்றைய நாள் உகந்த நாளாக திகழ்கிறது. பொதுவாக பௌர்ணமி தினங்களில் அம்மன் வழிபாடு என்பது சிறப்புக்குரியது என்பது கண்டிப்பாக நமக்கு தெரியும். அம்மன் வழிபாடு சிறப்புக்குரியது என்பது இருந்தாலும் இன்றைய நாள் இவர்கள் அனைவரையும் சேர்த்து வழிபடுவதற்கு உரிய சிறப்பான நாள். இன்று இவர்களை வழிபாடு செய்தால் பலன் நமக்கு அமோகமாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்று திங்கட்கிழமை என்பதால் சிவபெருமானுடைய அருளையும் பெறுவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக இருக்கு. இன்றைய சித்ரா பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி என்பதை புரிஞ்சுக்குங்க. இன்றைய இந்த சித்ரா பௌர்ணமி நாளன்று நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதன் பலன் நமக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற காரிய சித்தி உண்டாக செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தீப வழிபாட்டை இன்று கரெக்டாக வந்து செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக செம்மையாக மாற்றிக்குங்க. இந்த தீபத்தை இன்று காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றிருக்கணும். நாம் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டிட்டோம், பரவாயில்ல, மதியம் நமக்கு டைம் இருக்குது. மதியம் 1 மணிலேருந்து 2 மணி இருக்குது. அப்புறம் இந்த டைமையும் நீங்கள் மதியம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மூன்றாவது முறையும் டைம் இருக்குது. அந்த மூன்றாவது முறை டைம் சந்திர பகவான் வந்த பிறகு.
இந்த 3 வேளையில் இந்த தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். அதாவது இந்த 3 வேளையில் ஏதாவது ஒரு வேளை தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வீட்டில் எந்த இடத்துல வேண்டுமானாலும் வைத்து ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு தேவைப்படுவது மிகவும் முக்கியமாக சொல்லக்கூடிய அந்த தேங்காய் தான். தேங்காயை கொண்டு தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காயை கொண்டு தீபம் ஏற்ற போகிறதில்ல, தேங்காயை வைத்து தீபத்தை நாம் ஏற்ற போகிறோம். அது என்ன சொல்கிறங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல தேங்காயின் குடுமி கிழக்கு பார்த்தவாறு வைத்துக்குங்க. அதுக்கப்புறம் தேங்காய் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு பொருளை தேங்காவை சுற்றி வைத்து கொள்ளுங்க. அடுத்ததாக தேங்காய்க்கு மேலே கெட்டியாக மஞ்சள் குழைத்து வைத்துக்குங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து கொள்ளுங்க. அப்பொழுதுதான் அந்த அகல் விளக்கு ஆடாமல் அசையாமல் கீழே விழாமல் இருக்கும். தேங்காய் மீது அப்படியே இருக்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இப்பொழுது அங்கே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்குங்க. பஞ்சு திரி போட்டுக்குங்க. அடுத்ததாக இந்த அகல் விளக்கில் இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமானதை சேருங்க. 7 மல்லிகைப்பூ இல்லைன்னா 7 ஆவாரம் பூ அதில் போடுங்க. பிறகு தீபத்தை ஏற்றிருங்க. இந்த தீபத்தை நீங்கள் இன்று ஏற்றுனதுக்கு பின்னாடி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு என்னென்ன நடக்க வேண்டுமோ, உங்களுடைய பிரச்சனைகள் என்னவெல்லாம் தீர வேண்டுமோ, எது நீங்கள் நினைக்கிறது நடக்கணுமோ அதை அனைத்தையுமே மானசீகமாக அந்த தீபத்திடம் கூறுங்க. இன்று இந்த 3 வேளையில் ஏதாவது ஒரு வேலை செய்து நீங்கள் இந்த முக்கியமான வேண்டுதலை தீபத்துக்கு முன்னாடி வைங்க. ஏற்றுன இந்த தீபமானது குறைந்தது 1 மணி நேரமாவது எரிய வேண்டும். 1 மணி நேரம் எரிந்ததும் தீபத்தை குளிர விட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான விஷயத்தை செய்யுங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மெயின் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு அகல் தீபம் போடுங்க. அந்த அகல் தீபத்துலேயும் நான் சொன்ன அந்த 2 பொருட்கள் இருக்குல்ல, அதை சேர்த்து போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயும் கோவில்லையும் இன்று செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருட காலம் வரைக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக பலிக்கும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பரிகாரம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த இந்த தீபமானது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏற்றலைன்னா இன்று ஒரு நாள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக காரிய சித்தி உண்டாகும். பலமான வாழ்க்கை வாழ முடியும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த தேங்காய் தீபத்தை கோயில்லையும் ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றலாங்க, தப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் கோயிலில் ஏற்றுனா ரொம்ப புண்ணியம். வீட்லேயும் கோவில்லையும் 2 இடத்துலையுமே ஏற்றணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் ஆஸ் யூஷுவல் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் உங்களோட வேலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்களோட ரெகுலர் ரொட்டீனை கன்டினியூ பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த தீபம் ஏற்றக்கூடிய முறையை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இன்றைய பௌர்ணமியுடைய சக்தியை தெரிஞ்சு இன்று இந்த தீபத்தை ஏற்றி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.